வணக்கம். இன்னைக்கான கிளாஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகித சமம்ல ஆல்ரெடி ஒரு சில கொஷின்ஸ் இன்ட்ரோவில் பார்த்துருப்போம். இது அதுக்கான கண்டினியூஸ் தான். ஸோ இன்னைக்கான ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். The ratio of three numbers is 3:4:7 and their product is 18,144. The numbers are அப்படின்னு கேட்குறாங்க. மூன்று எண்களின் விகிதம் 3:4:7, மேலும் அவற்றின் பெருக்கற் பலன் 18,144 எனில் அந்த எண்களை காண்க. ஸோ இந்த கொஷினில் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு நம்பர் சொல்லிட்டாங்க. அந்த மூணு நம்பர் என்ன ரேஷியோவில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் 3 பங்கு, ரெண்டாவது நம்பர் 4 பங்கு, மூணாவது நம்பர் 7 பங்கு. சரியா? இந்த மூணு நம்பரோட பெருக்கற் பலன் மல்டிப்ளிகேஷன் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 18,144 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 18,144 அப்படின்னு. சரியா? இப்போ இதில் எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் மட்டும் வேணும். அப்போ நான் என்ன செய்யலாம்? 1 2 3, 3 எக்ஸ் இருக்குமா? ஸோ அப்போது எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 18,144 by 3 into 4 into 7. So இப்படி எடுத்துக்கிறேன். சரியா? இந்த 3 4 7 மல்டிப்ளேல இருக்குது. ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போகும்போது டினாமினேட்டரில் கீழே வந்துடும். சரியா? ஸோ இப்போ 3 டேபிளில் இதை கேன்சல் பண்ணலான்னா 3 1s are 3யா, 3 6 are 18. ஓகேங்களா? ஸோ 0வை சேர்த்து, ஏன்னா 3 டேபிளில் 1 வராது, 0வை சேர்த்துக்கிறேன், 14 எடுத்துக்கிறேன். 3 டேபிளில் 14 போது 4 டைம்ஸ் வந்து 12, ரிமைனிங் 2வா 24 அப்படின்னும் போது 3 டேபிளில் 8 டைம்ஸ் வரும். அகைன் இப்போ 4 டேபிளில் 4 1s are 4, 4 15s are 60, 4 1s are 4, 4 2s are 8. 7 டேபிளில் 7 1s are 7, 7 2s are 14, remaining 1னா 11ல் எத்தனை 7 இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு 7 தான் இருக்கும், மீதி 4. 42ல் எத்தனை 7 இருக்கும்னு கேட்டிங்கன்னா 6 முறை இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 216, X cube equal to 6 cube. சரியா? 6 கியூப் தான் நம்ம அது, அதாவது 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6ன்னு எதுனா 216 வரும். சரியா? இப்போ கியூபு கியூப் அதிர்ஷ்டேன், எக்ஸோட மதிப்பு எனக்கு 6ன்னு வருது.
இது ஒரு பொருளுக்கான ரேட்டு, அதாவது அந்த ஒரு பங்கு. சரியா? எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் 3 பங்கு இருக்குமா? ஸோ அப்போ 3 இன்ட்டு 6ன்னு எடுத்தீங்கன்னா 3 6 18. ரெண்டாவது நம்பர் 4 பங்கு இருக்குது. அப்போ 4 இன்ட்டு 6ன்னு எடுத்தா 4 6 24. மூணாவது நம்பர் 7 பங்கு இருக்குது. அப்போ 7 இன்ட்டு 6ன்னு எடுத்தீங்கன்னா 7 6 42. சரியா? அப்போ ஆன்சரு 18 24 42. ஆப்ஷன் பி இந்த கொஷனுக்கான ஆன்சர். இது ஆப்ஷனை வச்சு எப்படி சார் போகிறது? ஆப்ஷனில் பார்க்குறீங்க, எந்த ஆப்ஷனை கேன்சல் பண்ணும்போது 3:4:7 அப்படின்ற ரேஷியோவில் வருதோ அந்த ஆப்ஷன் ஆன்சர். சரியா? பாருங்க, இதை 6 டேபிள் அடிச்சா 3 டைம்ஸு, இது 4 டைம்ஸு, இது 7 டைம்ஸு. 3:4:7 ரேஷியோ வருது இல்லை? அதே போல் இந்த 3 நம்பரையும் பெருக்குனா 18,144 வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் 18ஐயும் 24ஐயும் 42ஐயும் பெருக்கி பார்த்தாலும் 18,144 தான் வரும். ஸோ எப்படி செக் பண்ணாலும் ஆன்சர் உங்களுக்கு ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? So next one, the sum of the two numbers is 60 and the difference is 6. The ratio of the number is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரு எண்களின் கூடுதல் 60 மற்றும் அவற்றின் வித்தியாசம் 6 எனில் அந்த எண்களின் விகிதம் காண்க. ஸோ இங்கே ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். ஒரு நம்பர் எக்ஸு, இன்னொரு நம்பர் ஒய். இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா 60. அந்த ரெண்டு நம்பருக்கான வித்தியாசம்னா கழிக்கணும். சரியா? அப்போ கழிச்சிங்கன்னா 6ன்னு சொல்கிறாங்க. இங்கே ப்ளஸ் ஒய்யையும் மைனஸ் ஒய்யையும் அடிச்சிட்டேன். அப்போ 2x equal to 66. ரெண்டா வாய்ப்பால் அடிச்சா இது ஒரு முறை, இது 33 முறை. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 33ன்னு வருது. இப்போ y கண்டுபிடிக்கணும். எனக்கு yக்கு என்ன கண்டிஷன்னா x plus y equal to 60ன்னு சொல்கிறாங்க. இதில் x 33 plus y equal to 60. Y equal to 60. இந்த ப்ளஸ் 33 ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போனால் மைனஸ் 33. அப்போ y equal to 27ன்னு வரும். ஸோ எனக்கு எக்ஸும் தெரியும் ஒய்யும் தெரியும். கொஷினில் அந்த எண்களின் விகிதம் காண்கன்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ அந்த எண்களின் விகிதம் வேணும்னா எக்ஸ் is to Y வேணும். எக்ஸ் வந்து 33, ஒய் வந்து 27 ரேஷியோவில் எழுதிட்டேன். இப்போது இது ரெண்டுமே பொதுவாக எந்த டேபிளில் வரும்? 3 டேபிளில் இது 11 டைம்ஸ், அதே 3 டேபிளில் இது 9 டைம்ஸ். ஸோ 11:9 அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
ஓகேங்களா? இப்போ இந்த கொஷினு ஷார்ட்கட்டாக சொல்லணும்னா எதை வச்சு சார் சொல்லலாம்? பாருங்க, ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் 60 வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு நம்பருக்கான ரேஷியோ தான் கேட்குறாங்க கீழே. அப்போ கீழே கொடுத்துருக்கிற இந்த 4 ஆப்ஷனுமே அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் வந்தால் எனக்கு 60ஆல் டிவைட் ஆகணும். லாஜிக்கலாக புரிஞ்சுங்க. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் 20 பங்காங்க. 20 பங்கு 60ன்னு சொல்ல முடியும்ல. அப்போ ஒரு பங்கு 3ஆ இருக்கலாம்ல. அதாவது எனக்கு இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 20 பங்கு. அப்போது 60 20ஆல் டிவைட் பண்ண முடியும், 3 முறை அடிக்கலாம். ஆனால் இதை ஆட் பண்ணி பாருங்க, 21ன்னு வருது. 21 60 டிவைட் பண்ணாது இல்லை. அதே போல் இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் 19ன்னு வருது. இந்த 19 60 டிவைட் பண்ணாது. இதை ஆட் பண்ணாலும் 19ன்னு வருது. இந்த 19 60 டிவைட் பண்ணாது. சரியா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் 20 பங்கு, அந்த 20 பங்கு தான் 60. அப்போ ஒரு பங்கு 3ஆ இருந்திருக்கும். லாஜிக்கலா கரெக்டா? நம்ம அது ஒரு பங்கு என்னென்னலாம் கண்டுபிடிக்க தேவையில்ல, எது வகுப்படுதோ அதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ இந்த கொஷினுக்கான answer. Next one, 3 numbers are in the ratio 4:5:6 and the average is 25. The largest number is அப்படின்னு கேட்குறாங்க. மூன்று எண்களின் விகிதம் 4:5:6, அதனுடைய சராசரி 25 எண்ணில் மிகப்பெரிய எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஷினில் 3 நம்பர். ஃபர்ஸ்ட் நம்பர் 4 பங்கு, ரெண்டாவது நம்பர் 5 பங்கு, மூணாவது நம்பர் 6 பங்கு. இதை மூணையும் ஆட் பண்ணி 3ஆல் டிவைட் பண்ணால் அதுதான் சராசரி. அந்த சராசரி தான் 25ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இந்த 3 இந்த சைடு பெருக்குனா 3ஐயும் 25ஐயும் பெருக்கும்போது 75. இந்த நம்பர்லாம் ஆட் பண்ணீங்க, 4 5 9, 9 6 15. ஸோ 15x equal to 75. ஓர் பாஞ்சு பாஞ்சு, ஐ பாஞ்சு 75. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்னு வருதுப்பா. இந்த எக்ஸ் ஈக்குவல் டு 5ன்றது ஒரு பங்குக்கான ஆன்சர். எனக்கு ஒரு பங்கு 5ன்னு தெரியும். கொஷின்ல என்ன கேட்குறாங்க? மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ மிகப்பெரிய எண்ணுன்றது எங்கிட்ட கொடுத்தது 3 நம்பர். ஃபர்ஸ்ட் நம்பர் 4 பங்கு, ரெண்டாவது நம்பர் 5 பங்கு, மூணாவது நம்பர் 6 பங்கு. இதில் மிகப்பெரிய எண் அப்படின்றது 6 பங்கா? ஸோ ஒரு பங்கு 5னா 6 பங்கு என்னமா இருக்கும்? 6 இன்ட்டு 5 இருக்கும். அதாவது 30 அப்படின்றது answer, option D.
So next one, two numbers are in the ratio 3:5. If 9 be subtracted from each, then they are in the ratio 12:23. Find the second number. இரு எண்கள் 3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலிருந்தும் 9 கழிக்கப்பட்டால் அவை 12:23 என்ற விகிதத்தில் இருக்கும் எனில் இரண்டாவது எண்ணை காண்க. இந்த கொஷின்ல ரெண்டு நம்பர் 3:5 அப்படின்ற ரேஷியோல இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர் 3 பங்கு, ரெண்டாவது நம்பர் 5 பங்கு. சரியா? அவை ஒவ்வொன்றிலிருந்தும் 9 கழிக்கப்பட்டால், அப்ப அந்த ரெண்டு நம்பர்ல இருந்தும் 9 கழிக்கிறேன். ஸோ கழிக்கிறேன் அப்படின்றனால மேலே மைனஸு கீழேயும் மைனஸு. இதே ஆட் பண்ண சொல்லியிருந்தா ரெண்டுமே ப்ளஸ் போட்டிருப்பேன். சரியா? இதுதான் என்ன வேல்யூவு? 12:23. அதை 12/23ன்னு எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்க? ரெண்டு நம்பர் 3:5 அப்படின்ற விகிதத்தில் இருக்குது. ஸோ மேலே 3x கீழே 5xன்னு எடுத்துக்கிட்டேன். அவை ஒவ்வொன்றிலிருந்தும் 9 கழிக்கப்பட்டால், ஸோ 9 கழிக்க சொன்னால மேலேயும் 9ஆல் கீழேயும் 9ஆல் கழிச்சிட்டேன். அப்படி கழிச்சனா எனக்கு 12:23 அப்படின்ற ரேஷியோ கிடைக்குது. ஸோ இங்கேருந்து ரெண்டாவது நம்பர் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரியா? இப்போ இதை நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 23ஆல் இந்த 3x minus 9 பெருக்கணும். இந்த 12ஆல் 5x minus 9 பெருக்கணும். இதில் 23 3ஆல் பெருக்குனா 69x, 23 9ஆல் பெருக்குனா 207. அதே போல் 12 5 60x minus 12 9 108. இங்கே நான் என்ன செய்கிறேன்னா எக்ஸ்லாம் ஒரு சைடு நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு போகிறேன். அப்போ 69x minus 60x equal to 207 minus 108. அதாவது இந்த மைனஸ் 207 ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது ப்ளஸ் ஆகிடும். இந்த மைனஸ் 108 அங்கே தான் இருக்குது, அதனால் மைனஸ் 108 அப்படியே தான் இருக்கும். சரியா? அப்போ இங்கே 9x equal to 99, ஓர் 9 9, இது 11 முறை. அப்போ எக்ஸோட மதிப்பு 11ன்னு வருது. இதுதான் ஒரு பங்குக்கான ஆன்சர். எனக்கு ஒரு பங்கு 11ன்னு தெரியும்பா. கொஷின்ல என்ன கேட்குறாங்க? இரண்டாவது எண்ணை காண்கன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது நம்பர் அங்கே எந்த பங்குல இருக்குன்னு பாருங்க. இரு எண்கள் 3:5 என்ற விகிதத்தில் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டாவது நம்பர் 5 பங்கு இருக்கு. ஸோ ஒரு பங்கு எனக்கு என்னன்னு தெரியும்னா 11ன்னு தெரியும். அப்போ 5 பங்கு வேணும்னா 5 × 11 55 ஆன்சர்.
ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஆப்ஷனை பார்க்கும்போதே இந்த கொஷினுக்கு ஆன்சர் சொல்லியிருக்கலாம். எப்படி சார்? ரெண்டு நம்பர் 3:5 விகிதத்தில் இருக்குது. சரியா? கொஷின் கேட்கறது ரெண்டாவது நம்பர் என்னன்னு, அதில் ரெண்டாவது நம்பர் 5 பங்கு இருக்குது. ஸோ ஒரு பங்குக்கான ஆன்சர் எது வந்தாலும் நான் எதால தான் பெருக்க போகிறேன்? 5ஆல் தான் பெருக்க போகிறேன். ஏன்னா ரெண்டாவது நம்பர் 5 பங்கு. ஸோ இங்கே ஒரு பங்கு 11 வந்தனால அது 5ஆல் பெருக்கும்போது 55ன்னு வந்தது. கரெக்ட் தானே? ஸோ ஒரு பங்கு ஆன்சர் எதுனா வரத்தோங்க, அது ரெண்டாவது நம்பர் கேட்டால் நான் 5ஆல் தான் பெருக்க போகிறேன். அப்போது கீழே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் 5ஆல் பெருக்கியிருக்காங்களோ அதுதான் ஆன்சர். சப்போஸ் ஒரு சில நேரத்தில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் வருது சார் அஞ்சா வாய்ப்பாரில் அப்படின்னா, அப்போ வேறு வழி இல்லை, மெத்தட் போட்டு தான் ஆகணும். நான் சொல்கிறது என்னன்னா, இப்போ இந்த ஆப்ஷனில் பாருங்கள், அஞ்சா வாய்ப்பாரில் வர்றது 55ன்னு ஒரே நம்பர் தான். ஸோ அப்போ அதுதான் ஆன்சர் இருக்கும். நீங்கள் சம்மே போடணும்னு அவசியம் இல்லை, லாஜிக் தெரிஞ்சால் போதும். ஸோ எந்த ஆன்சர் வந்தாலும் அதை 5ஆல் தான் பெருக்க போகிறோம். ஸோ இங்கே அஞ்சா வாய்ப்பாலில் வர ஒரு நம்பர் தான் ஆன்சராக இருந்திருக்கும். ஏன்னா கொஷினில் கேட்டது ரெண்டாவது எண்ணை காண்கன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது எண் இங்கே 5 பங்கு இருக்குது. ஸோ 5ஆல் பெருக்கிற நம்பர் ஆன்சராக இருந்திருக்கும். சரியா? இதை புரிஞ்சுங்க. Next one, find the number that must be subtracted from each term of the ratio 27:43 to make 7:15. 27:43 என்ற விகிதத்தில் இருக்கும் உறுப்புகளில் இருந்து எந்த எண்ணை கழிக்க 7:15 என்கின்ற விகிதம் கிடைக்கும்? ஸோ 27 1, 43 1, இந்த ரேஷியோல இருந்து எந்த எண்ணை கழிக்க, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சரியா? எந்த எண்ணை கழிக்க, ஸோ ஏதோ ஒரு நம்பரை கழிக்க சொல்றாங்க, அதை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அந்த நம்பரை கழிச்சா எனக்கு என்ன ரேஷியோ கிடைக்குது? 7:15 அப்படின்ற ரேஷியோ கிடைக்குது. 7:15 அப்படின்ற ரேஷியோ கிடைக்குது. ஸோ இங்கேருந்து அந்த எக்ஸுக்கான மதிப்பு என்னன்னு தான்ப்பா கேட்குறாங்க. ஏன்னா கொஷின் என்ன கேட்குறாங்க பாருங்க, எந்த எண்ணை கழிக்க, அந்த நம்பர் தான் நான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். அங்கே கழிக்கன்னு சொன்னனால இங்கே கழிச்சிருக்கேன். இதே ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே ப்ளஸ் போட்டிருப்பேன். அவ்வளோதான் ரீசன். சரியா? இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்க. பாஞ்சையும் இந்த 27 மைனஸ் எக்ஸையும் பெருக்கணும். 7 இன்ட்டு 43 மைனஸ் எக்ஸு, இங்கே 27 இன்ட்டு பாஞ்சா, இதை பெருக்குனீங்கன்னா 405ன்னு வருதுப்பா. அப்போ 405 மைனஸ் 15x equal to இந்த சைடு இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 301 மைனஸ் 7x. ஒன்றும் இல்லை, 7ஐயும் 43ஐயும் பெருக்குனா 301, 7ஐயும் எக்ஸையும் பெருக்குனா 7x. So எக்ஸ்லாம் ஒரு சைடு, இங்கே மைனஸ் 15x இருக்கிறதுனால இது இந்த சைடு போகுதுப்பா. 301 இந்த சைடு கொண்டு வரேன். 405 மைனஸ் 301 ஈக்குவல் டு 5x minus 7x. இதை கழிச்சிங்கன்னா 104 ஈக்குவல் டு 8x. எட்டாம் வாய்ப்பால் இது ஒரு முறை, இது 13 முறையா? அப்போ எக்ஸோட வேல்யூ 13 அப்படின்றது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? So next one, a bag contains 25 paise, 10 paise and 5 paise coins in the ratio 1:2:3. If the total value is rupees 30, the number of 5 paise coins is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பையில 25 பைசா, 10 பைசா, 5 பைசா நாணயங்கள் உள்ளன. சரியா? அவற்றின் விகிதமானது முறையே 1:2:3. மேலும் பையில் உள்ள மொத்த காசுகளின் மதிப்பு ரூபாய் 30 எனில் அந்த பையில் உள்ள 5 பைசா நாணயங்களின் எண்ணிக்கை காண்க. ஆக்சுவலாக இது மதிப்பு இல்லை, எண்ணிக்கை காண்க. இங்க கொஷின்ல the number of 5 paise coins தான் நம்ம கேட்குறாங்க. ஸோ அப்போ கொஷின் தமிழில் என்ன வரும்? 5 பைசா நாணயங்களின் எண்ணிக்கை காண்க. ஸோ பாருங்க, இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குங்க. என்னன்னா அந்த பைசால ஏதிங்க, 25 பைசா ஒருத்தர், 10 பைசா ஒருத்தர், 5 பைசா ஒருத்தர். இதுக்கான ரேஷியோ 1:2:3. இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க. 25 1ஆல் பெருக்குனா 25 ப்ளஸ் 10 2ஆல் பெருக்குனா 20 ப்ளஸ் ஐமூ 15. இதை கீழே டினாமினேட்டரில் வச்சுக்கிறேன். அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி டினாமினேட்டர் கீழே வச்சுக்கிட்டேன்பா. கொஷினில் யாரை கேட்குறாங்க? 5 பைசா நாணயங்களின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்குறாங்க. 5 பைசா நாணயம் அப்படின்னும் போது அதுக்கு என்ன ரேஷியோமா இருக்கு? 3ஆ? ஸோ 5 பைசா நாணயம்னும் போது அதுக்கான ரேஷியோ 3ன்னு இருக்கு. அந்த 3 தான் மேலே எழுதணும்.
இதே 10 பைசான்னு கேட்டிருந்தாங்கன்னா 2 தூக்கி மேலே எழுதியிருப்பீங்க. 25 பைசானா 1 தூக்கி மேலே எழுதியிருப்பீங்க. சரியா? இன்ட்டு அமௌண்ட்டுப்பா. அமௌண்ட் எவ்வளோ சொல்கிறாங்க? 30 ரூபாய். தெளிவாக புரிஞ்சுங்க, இங்கே கொடுத்த அந்த 30 டைரெக்டாக அங்கே எழுத முடியாது. ஏன் தெரியுமா? கொஷினில் கொடுத்தது எல்லாமே பைசாமா. இங்கே எல்லாமே பைசா கொடுத்தது. ஆனால் இதில் மட்டும் பாருங்க, ரூபாயின்னு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே ரூபாய் கொடுக்கறதுனால எனக்கு என்ன ஆகுது பாருங்க. இங்கே ரூபாய் கொடுக்கறதுனால நான் இதையும் என்ன செய்யறேன்னா பைசாவாக மாத்துறேன். ஸோ பைசாவாக மாத்துறேன்னா 30 இன்ட்டு 100ன்னு வரும்பா. அதாவது 3000 பைசா. தெளிவாக புரிஞ்சுங்க, ஒரு ரூபாய்க்கு 100 பைசாவா? ஒரு ரூபாய்க்கு 100 பைசா. எனக்கு 30 ரூபாய் அப்படின்னும் போது 30 இன்ட்டு 100 பைசா, அப்போ 3000 பைசான்னு வரும். ஸோ அந்த 30 ரூபாயையும் நான் பைசாக்கு மாற்றிக்கிட்டேன். அப்படி மாற்றின பிறகு பிரச்சனையே இல்லை. இதை ஆட் பண்ணுங்க. 60 இன்ட்டு 3000மா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிட்டேன். ஆறா வாய்ப்பால இது ஒரு முறை, 6 5 30, ஒரு ஜீரோவா? ஸோ 3 இன்ட்டு 50 பெருக்குனீங்கன்னா 150 காயின் அதில் என்னவா இருந்திருக்கும்? 5 பைசா காயினாக இருந்திருக்கும். லாஜிக் புரியுதுன்னு நினைக்கிறேன். So option C answer. இதே கொஷின் சப்போஸ் தமிழில் கேட்டிருந்தாங்கல்ல, 5 பைசா நாணயங்களின் மதிப்பு காண்கன்னு, அது கேட்டிருந்தா என்ன சார் ஆன்சரு? இங்கிலீஷில் the number of 5 paise காயின்ஸுன்னு கேட்கறதுக்கு பதிலாக the value of 5 paise காயின்ஸுன்னு கேட்டிருந்தா என்ன ஆன்சர் வந்திருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். எங்கிட்ட மொத்தம் 5 பைசா காயின்னு 150 காயின் இருக்கு. அதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். 150 காயின்பா. ஒரு காயினுக்கு 5 பைசா அப்படின்னா இதை பெருக்கும்போது 150 காயினோட மதிப்பு 750 பைசா. சரியா? ஞாபகம் வச்சுங்க, ஒரு காயினுக்கு 5 பைசா, அப்போ 150 காயினுக்கு 750 பைசா. இந்த 750 பைசான்றது என்ன தெரியுமா? 7 ரூபா 50 காசு. கரெக்ட் தானே? 7 ரூபா 50 காசு. ஒரு ரூபாய்க்கு 100 பைசா, அப்போ 7 ரூபாய்க்கு 700 பைசா, அது இல்லாமல் ஒரு 50 பைசா. ஸோ எங்கிட்ட 7000 ரூபாய் இருந்திருக்கு. 5 பைசா காயின் மட்டுமே எங்கிட்ட 7000 ரூபாய் இருந்திருக்கு. சரியா? 7.5 ருபீஸ் இருந்திருக்கு. மொத்தம் 30 ரூபா அல்ல 7000 ரூபாய் 5 பைசா காயின். ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேள்வி கேட்கலாம். இங்கே நம்பர் ஆஃப் 5 பைசே காயின்ஸுன்னு கேட்டனால 150 ஆன்சரு. இதே question the value of 5 paise coins, 5 paisa நாணயங்களின் மதிப்பு காண்கன்னு கேட்டால் 7000 ரூபாய் ஆன்சரு. ஸோ எது கொடுத்தாலும் எழுத தயாராக இருங்க.
Next one, a horse and two cows together cost rupees 680. If a horse cost rupees 80 more than a cow, then the ratio of cost of horse and cow is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு குதிரை மற்றும் ரெண்டு மாடுகளின் விலை 680. ஒரு குதிரையின் விலையானது ஒரு மாட்டின் விலையை விட ரூபாய் 80 அதிகமெனில் குதிரை மற்றும் மாட்டின் விலையின் விகிதமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின்ல நான் என்ன செய்யறேன்னா, ஒரு குதிரையோட விலை எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு மாட்டோட விலையை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஒரு மாட்டின் விலையை எக்ஸ்ன்னு எடுத்துருக்கேன். அப்படி எடுத்தாதான் ஒரு குதிரையின் விலையை எக்ஸ் ப்ளஸ் 80ன்னு எடுக்க முடியும். ஏன் எக்ஸ் ப்ளஸ் 80ன்னு எழுதுறேன்? கொஷின்ல பாருங்க, ஒரு குதிரையின் விலை ஒரு மாட்டின் விலையை விட 80 ரூபாய் அதிகம், இதுதானே கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஒரு குதிரையோட விலை ஒரு மாட்டின் விலையை விட 80 ரூபாய் அதிகம். அப்போ நான் குதிரையோட விலை எக்ஸ் ப்ளஸ் 80 இருந்தாதான் மாட்டோட விலை எக்ஸ் ருபீஸ் இருக்கும். கரெக்ட் தானேம்மா? மாட்டோட விலை இப்போ 300 ரூபான்னு வைங்களேன். ஒரு மாட்டோட விலை 300 ரூபானா அது கூட 80 ரூபாய் ஆட் பண்ணாதான் குதிரையோட விலை வருதான். அதுதான் அங்கே சொல்கிறாங்க. இப்போ கொஷினுக்கு வருவோம். ஒரு குதிரை மற்றும் ரெண்டு மாடுகளின் விலை. ஒரு குதிரையோட ரேட்டு எக்ஸ் ப்ளஸ் 80, சரியா? ரெண்டு மாடு, அப்போ ஒரு மாடுக்கு எக்ஸ்னா இன்னொரு மாடுக்கு இன்னொரு எக்ஸு, இதுதான் 680ன்னு கொடுக்குறாங்க. இது புரியும் நினைக்கிறேன். ஒரு குதிரை அப்படின்னும் போது எக்ஸ் ப்ளஸ் 80, ஒரு மாடுக்கு எக்ஸு, இன்னொரு மாடுக்கும் எக்ஸு, இது மூணு பேரோட காஸ்ட் தான் 680ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மொத்தம் எத்தனை எக்ஸ் இருக்குன்னு பாருங்க. 3 எக்ஸா ப்ளஸ் 80 ஈக்குவல் டு 680. ஸோ 3x equal to 680. இந்த ப்ளஸ் 80 ஈக்குவல் டுக்கு அந்த சைடு போனால் மைனஸ் 80. ஸோ 3x equal to 600. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும்? ஓர் மூணு மூணு, இது 200 முறையா? அப்போ எக்ஸோட மதிப்பு 200ன்னு வருதுப்பா. இந்த எக்ஸுன்றது யாருமா? நான் யாரை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன்? ஒரு மாட்டோட விலையை தான் எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். அப்போ ஒரு மாட்டின் விலை 200 ரூபாய், சரியா? இப்போ கொஷின்ல ஒரு குதிரையோட விலை வேணும்னா எக்ஸ் ப்ளஸ் 80ன்னு ஆகுமா? அப்போ 200 ப்ளஸ் 80 280. ஒரு குதிரையோட விலை அப்போ 280 ரூபாய், சரியா? கொஷின்ல என்ன கேட்குறாங்க? குதிரை மற்றும் மாட்டின் விலையின் விகிதமானது. ஸோ குதிரையோட விலை எனக்கு 280, மாட்டோட விலை 200. ஃபஸ்ட்டு குதிரைன்னு சொன்னனால குதிரையோட காசு தான் எதணும். மாற்றி எதனாலும் ஆன்சர் தப்பு தான். அதுவும் ஆப்ஷனில் கொடுப்பாங்க. நீங்கள் இதை மாற்றி போடுறீங்கன்னு வைங்களேன், 200 is to 280ன்னு அதுக்கு ஒரு ஆன்சர் வரும்ல, அதுவும் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அப்படி போட்டாலும் தப்பு தான். தெளிவாக புரிஞ்சுங்க. கொஷினில் எனக்கு ஃபஸ்ட்டு குதிரை. அப்போ குதிரையோட விலை 280, மாட்டோட விலை 200. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அதிர்ஷ்டம். இதை நாலா வாய்ப்பாலில் 7 முறை, இது நாலா வாய்ப்பாலில் 5 முறை. அப்போ 7:5 அப்படின்றது answer, option A. Next one, in a mixture of 60 litres the ratio of the milk and water is 2:1. If this ratio is to be 1:2, then the quantity of water to be further added is அப்படின்னு கொடுத்துருக்காங்கம்மா. ஓகே, என்கிட்ட மொத்தம் 60 லிட்டருக்கான கலவை இருக்கு. அந்த 60 லிட்டருக்கான கலவைன்றது பாலும் தண்ணியும் சேர்ந்து 60 லிட்டர் இருக்கு. சரியா? அப்போ பால் வந்து அதுல 2 பங்கு, தண்ணி அதுல 1 பங்கு, மொத்தமா சேர்த்தா 3 பங்கு தான் 60 லிட்டர். கொஷின்ல அதான் கொடுத்துருக்காங்க. 60 லிட்டர் கலவையில் பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் 2:1. இந்த விகிதமானது 1:2 இருக்க வேண்டுமெனில் கூடுதலாக சேர்க்க வேண்டிய தண்ணீரின் அளவு என்ன? ஸோ ஞாபகம் வச்சுங்க, இந்த 60 லிட்டர் அந்த மிக்சரில் பாலும் தண்ணியும் 2:1 அப்படின்ற ரேஷியோவில் இருக்கு. இல்லை பால் 2 பங்கு, தண்ணி 1 பங்கு. ஸோ பால் 2 பங்கு, தண்ணி 1 பங்கு, இந்த 3 பங்கு தான் 60 லிட்டர். ஸோ அப்போ ஒரு பங்கு 20 லிட்டரா? அதாவது மூணாம் வாய்ப்பாலில் இது ஒரு முறை, இது 20 முறை. இப்போ எனக்கு ஒரு பங்கு 20 லிட்டர்னு தெரியும். நான் மில்க்கு வாட்டர் இப்படி எடுத்துக்கிறேன். மில்க்கு வந்து பாருங்க 2 பங்குன்னு சொல்லிட்டாங்க. மில்க்கு வந்து இங்க 2 பங்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பங்கு 20னா 2 பங்கு 40ஆ? வாட்டர் வந்து ஒரு பங்கு தான், அப்போ ஒரு பங்கு 20. இதை ஆட் பண்ணி பாருங்க, நமக்கு சொன்ன அந்த 60 லிட்டர் வந்துடும். ஸோ அந்த 60 லிட்டரில் பால் 40 லிட்டர், தண்ணி 20 லிட்டர், இப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ கொஷின் என்னன்னா, இது 2:1 ரேஷியோவில் இருக்குப்பா. இது 2 பங்கு, இது ஒரு பங்குன்னு. இதை நான் 1:2 ரேஷியோவில் சொல்லணும். சரியா? அப்படி 1:2 ரேஷியோவில் சொல்லணும்னா மில்க்கு ஒரு பங்கு தான் இருக்கணும், வாட்டர் 2 பங்கு இருக்கணும். அந்த மாதிரி சொல்லணும்னா தண்ணி எவ்வளோ லிட்டர் சேர்க்கணும்னு கேட்குறாங்க. தெளிவாக புரிஞ்சுங்க. கொஷினில் கூடுதலாக சேர்க்க வேண்டிய தண்ணீரின் அளவு யாது அப்படின்னு தான் கொஷின் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் பாலில் கையே வைக்கக்கூடாது.
பால் அதே 40 லிட்டர் தான். பாலில் கை வைக்கக்கூடாது. அவங்க சொன்னது எக்ஸ்ட்ராவாக தண்ணி எவ்வளோ சேர்க்கணும் தான். ஸோ தண்ணி நீங்கள் எவ்வளோனா சேர்த்துங்க இங்கே. சரியா? பால் 40 லிட்டர் தான். இப்போ இது 40 லிட்டர் ஒரு பங்குனா இதனுடைய டபுள் என்னமா? 80 லிட்டரா? கரெக்டா? அப்போதான் இது 1:2 ரேஷியோ வருமா? ஓர் 40 40, 2 40 80. அவங்க சொன்ன அந்த 1:2 ரேஷியோ வரணும் அப்படின்னா பாலில் கை வைக்கல, அதே 40 லிட்டர் தான் இருக்குது. ஆனால் தண்ணி எனக்கு 80 லிட்டர் ஆகணும். அப்போ நான் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ லிட்டர் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும். கரெக்டா? ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த கொஷினில் பாலில் கை வைக்க சொல்ல தண்ணியில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும் அப்படின்னு சொன்னனால நான் தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன், பால் அதே லிட்டர் அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ 40 லிட்டர் ஒரு பங்குனா 80 லிட்டர் ரெண்டு பங்கு இல்லை, 1:2 ரேஷியோ வந்துருச்சு. அப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்த அந்த தண்ணியோட அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா 60 லிட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த சம்மில் விகிதம் மற்றும் விகித சமம் பேஸ் பண்ணி எப்படி அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டாக கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய கண்டினியூஸ் பார்ட்டும் ஏஜ் ப்ராப்ளமும் அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றிகள் பல.